சந்திப்புகள் தற்காலிகமானவை, பிரிவுகள் நிரந்தரமானவை. தற்காலிகமான சந்திப்புகளில் நிரந்தரமான நினைவுகளை அதிகம் எங்களோடு கொண்டு வந்திருப்பவர் முல்லை மோகன் அவர்கள். அறிவிப்புத்துறை, ஊடகத்துறை என்பனவற்றுக்கு மேலாக அவர் சிறந்த ஒரு மனிதனாக, பண்புள்ளவராக அனைவராலும் அவர் அவ்வாறே நோக்கப்பட்டிருக்கிறார். அவர் நீண்ட கால நினைவுகளை அன்னார் பிரிந்திருந்தாலும், எங்களை விட்டு பிரிந்திருந்தாலும் அவரது நினைவுகள் நீண்ட காலம் அவரோடு பழகியவர்களோடு கூட பயணிக்கும் என்று நான் கருதுகின்றேன். ஒரு சிறந்த மனிதன் எவ்வாறு இனங்காணப்படுவான் என்றால் அவருடைய பழக்க வழக்கங்கள், பண்பாடுகள், மற்றவர்களோடு கதைக்கின்ற முறைகள். முல்லை மோகனோடு கதைக்கின்ற பொழுது மிக அறிவுபூர்வமான பலவற்றை நாங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த சந்தர்ப்பம், அந்த சந்திப்புகள் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான களத்தை எங்களுக்குள் விதைத்திருக்கின்றது. இவ்வாறு எல்லோரிடம் அவர் யாரோடும் பழகினாலும் அவ்வாறு அன்பு பாராட்டி, உறவு பாராட்டி, அறிவுபூர்வமான எண்ணங்களை அவர்களுக்குள் ஊடுகடத்துவதில் முல்லை மோகன் வல்லவர். மற்றவர்களை ஊக்கப்படுத்தும் ஒரு கலைஞனாக அவர் இருக்கின்றார், பண்புள்ளவராக இருக்கின்றார். அவர் இவ்வாறான ஒரு கலைஞர், ஒரு நல்ல மனிதர் எங்களை விட்டு பிரிந்திருப்பது மிகவும் வேதனையானது. அவரோடு அவருடைய தொலைக்காட்சிக்காக என்னை நேர்காணல் செய்திருக்கின்றார். பல நிகழ்வுகளில் என்னை இணைத்து கொண்டு அந்த நிகழ்ச்சியில் நான் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். நான் ஜெர்மனிக்கு போன பொழுது கூட அவர் என்னை வரவேற்று அன்பாக உபசரித்து என்னை வழி அனுப்பி வைத்த ஒரு அன்பு நண்பர். தொலைபேசி ஊடாக அடிக்கடி என்னோடு உரையாடி கொள்பவர். இவ்வாறான ஒரு நண்பனை நான் இழந்திருப்பது மிகவும் வேதனைக்குரியதாக நான் உணர்கின்றேன். அவை இவ்வாறான மனிதர்கள் காலத்தால் போற்றப்பட வேண்டும், நினைக்கப்பட வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு அன்னாரின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். விரைந்து நீங்கள் ஆறுதல் பெற வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நானும் என்னோட ஜெனீவா கலை இலக்கிய பேரவையினரும் அன்பாக உங்கள் அஞ்சலியையும் வணக்கத்தையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.